மதுரை இயற்கை சந்தையோட பொங்கல் கொண்டாட்டம் இயற்கை உணவு, இயற்கை விளைபொருட்களோட விற்பனைன்னு மட்டும் இல்லாம உரியடி, சிலம்பாட்டம், பல்லாங்குழின்னு நம்ம பாரம்பரிய விளையாட்டுகளோட களை கட்டுச்சுன்னே சொல்லலாம். பொங்கல் எதுக்கு கொண்டாடப்படுதுன்னு இந்த தலைமுறையினருக்கு விளங்குற வகையில் அமைஞ்சிருந்தது இந்த மாத இயற்கை சந்தை.
பொதுவாக பொங்கல்னா எல்லாம் விடுமுறைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் பொங்கல்ன்றது கொண்டாட்டத்துக்கானது மட்டும் இல்லை, அது நம்மளுடைய வாழ்க்கை மரபு முறையிலுடைய நம்ம ஒரு பெரிய படிப்பினையாக பார்க்குறோம்.
ஒவ்வொரு மாசத்தோட இரண்டாம் சனிக்கிழமை மதுரை காந்தி மியூசியத்துல நடக்குது இந்த மதுரை இயற்கை சந்தை.
வெண்டை ரகங்களே பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு பத்து ரகங்கள் வெண்டைக்காய் இருக்குது.
வெண்டை, இது எல்லாமே வெண்டை.
இதில் மா மாட்டு வெண்டை, மாட்டு கொம்பு வெண்டை, இது யானை தந்த வெண்டைன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு வெண்டைக்காய் போட்டால் கூட போதுங்க. இது வந்து சமையலுக்கு வந்து பொரியல் பண்ணுறது ஆமாம், வெண்டைக்காய் போதுமானது இது.
ஓ, இது வெண்டைக்காயா? ஓ,
அது மாதிரி இது மாதிரி ஒவ்வொரு வெண்டைக்கும் ஒரு ஒரு மருத்துவ குணம் இருக்குது.
வேற என்ன வெண்டையில இருக்கு?
இது பார்த்தா மரம் வெண்டைன்னு சொல்லுவோம் அதை. இது பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு வருஷத்துக்கு வரைக்கும் காய்க்கும்.
ஓகே.
தொடர்ச்சியாக நம்ம அறுவடை பண்ணுவோம். சொரோடை போட்டு அரைக்கிற அளவுக்கு இந்த வந்து காய்ப்பு திறன் இருக்கும். இது மாதிரி ப பல ரகங்கள் இருக்குது. இதில் பார்த்தா சகப்பு வெண்டைன்னு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்கும். இதில் நிறைய மருத்துவ குணம் இருக்குன்றது சாப்பிட்டுக்கவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க. இது மாதிரி ரகங்கள் இருக்குது. இது மாதிரி இது பருமன் வெண்டை ஐயா.
இது என்ன வெண்டைனா பருப்பு
இது பரும் பருமன் வெண்டது. இது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு காய் அரிஞ்சு போட்டால் கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து விதை அதிகமாக இருக்கும். இந்த இந்த வெண்டையிலேருந்து நிறைய விதையை எடுத்து டீ போட்டு சாப்பிட்லாம், டீ போட்டு சாப்பிட்லாம்.
டீ போட்டு.
இது மாதிரி நிறைய இந்த விதைங்களை வெண்டை விதையிலேருந்து எடுத்து டீ போட்டு சாப்பிட்ற அளவுக்கு இதில் மருத்துவ குணம்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என் பேர் ராஜன், திருவண்ணாமலை மாவட்டம் கலசபாக்கம் வட்டம் லாடாவூர் கிராமத்தில் இருக்கேங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது முக்கியத்துவம் வந்து விதைக்காக முக்கியத்துவம் எடுத்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். காய்கறி விதையிலேருந்து நெல் ரகங்கள்லேருந்து எல்லா எது எது எடுத்தாலும் விதைக்காக எடுத்து முன்னெடுத்து பண்ணிட்டு செஞ்சுட்ருக்கேன். சிறப்பாக போயிட்டுருக்கு.
நாட்டு விதை.
ரேரான தேடி எடுத்துகிட்டு வந்து நம்ம நம்ம நிலத்திலேயே போட்டு அதை எடுத்துகிட்டு விதைக்காக மற்றவங்களுக்கு எல்லா வட்டாரத்துக்கும் போய் சேரணுன்ற மாதிரி கொடுத்துட்ருக்கோம். அதாவது எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூலுக்கு நாங்கள் ஃப்ரீயாகவும் கொடுத்துருக்கோம். மக்காச்சோளம் ஆயிட்டுங்க. இதில் மக்காச்சோளம் இதுலேயும் ஒரு மூணு நாலு வெரைட்டி இப்போ இருக்குது. இதுலேயும் நிறைய வெரைட்டிங்கள் இருக்குது. இது சகப்பு மக்காச்சோளம், கரு சிவப்பு, இது வந்து மல்டி கலர்னு சொல்லுவோம். இந்த சாதாரண ஒரு மஞ்சள் விதையை எடுத்து போட்டாலும் இதில் இருக்கிற மல்டி கலர் எல்லாமே வரும். இது மாதிரி இருக்கும். இதனோட இது இது மாதிரி இது மாதிரி பூசணி பார்த்தா இது ஒரு சுர பூசணின்னு சொல்லுவாங்க. அதை இது பார்த்தா சைஸே பார்த்தா ஒரு ஹாஃப் கேஜி, ஒரு அரை கிலோ அளவு தான் வரும் இது. ஆனால் இருந்தாலும் இது ஒரு டேஸ்ட் எல்லாம் பயங்கரமாக இருக்கும், இனிப்பாக இருக்கும் அது. இது மாதிரி இருக்குது. இது மாதிரி ஒவ்வொரு இது பச்சை தான் செய்யும் குழம்பு.
இதெல்லாம் நீங்க காஞ்சது வந்து சாம்பிளுக்கு வச்சிருக்கீங்க. பச்சை தான். ஓ, பச்சை தான். ஓ, ஓகே.
ஆமாம், பொரியலுக்கு சாப்பிடலாம். இது
இது ஒரு இது என்ன ரகம் இது?
பூசணி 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 இது இது வந்து பார்த்தீங்கன்னா வட்டாரத்து வட்டாரத்துக்கு ஒரு ஒரு நேம் வச்சு சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல
இது வந்து சொர பூசணின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சொரம் மாதிரி இருக்குது பார்க்கறதுக்காக. ஆமாம் ஆமாம். என் பேர் ராஜனு. Double nine four three one five zero three five one தொடர்பு பண்ணீங்கன்னா நாங்கள் விதையை உங்களை நேரடியாகவோ வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நாங்கள் கொரியர் மூலியமாக பார்சல் மூலியமாக இதை போட்டு அனுப்புவோம்.
வணக்கம், நான் சரோஜினி பேசுறேங்க. பொங்கல் செலிப்ரேஷன் அண்ட் பாரம்பரிய விளையாட்டுகள் வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல பாண்டி விளையாட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பல்லாங்குழின்னு சொல்லுவாங்க. பல்லாங்குழி, பாண்டி விளையாடுறது, தாயம் விளையாடுறது, அதே மாதிரி வந்து நொண்டி, அதே மாதிரி பச்சை குதிரை தாண்டுறது, உரியடி திருவிழா, இன்னைக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மிக சிறப்பா வந்து இங்க வந்து நடந்துகிட்டு இருக்கு.
இப்போ அடுத்ததாக குரு பிரசாத், தல்லாகுளத்துல இருந்து குரு பிரசாத் வராரு. குரு பிரசாத் வந்து இன்னைக்கு பானை உடைச்சு கரும்பு வேன்றது மட்டும் இல்லாம இயற்கையில விளைவிச்ச அத்தனை பொருளையும் வெளில போறாரு. நம்ம இயற்கை மதுரை இயற்கை சந்தையில முதல் பானைய, குரி பானையை உடைக்க போறது யாரு? இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிய போகுது. குரு பிரசாத் தல்லாகுளம் எங்க போறீங்க? குரு என்ன தூக்கி பிடிச்சுக்கோங்க கம்ப. ஆஹ் இடது பக்கம் போங்க, இடது பக்கம் போங்க. அப்படிதான் நேரா போங்க. எங்க எங்க போறீங்க குரு பிரசாத்? ஆஹ் முடிஞ்சு முடிஞ்சு குரு பிரசாத். பள்ளம் இருக்கு பார்த்து. கபிலேஷ் அநேகமா கரும்போட தான் போவார்னு நினைக்கிறேன். தெம்பா நம்ம சீரசம்பா பிரியாணி வேற சாப்பிட்டு இருக்காரு. ஏய் ஆஹ் விவரமா இருக்காருயா. நீங்க பாரு, எவ்வளவு விவரமா எப்படி திருப்பிட்டாலும் அவர் பாரு, அவர் மார்க்கெட்ல ஏதோ வாங்கி விட்டுட்டாரு போல, திரும்ப வாங்க போற அப்படி. தம்பி ரொம்ப சுதாரிப்பா போறான். நான் வண்டி நம்ம வண்டிடாது பாத்து. ஆஹ் எங்க யாரையோ பாக்குறான், எதுக்கோ போறான். ஆஹ் ஆஹ் சரி சரி. அண்ணன் தான் சந்தைக்கு முக்கியமான. நீங்க இப்ப திருப்பி விடுங்க. ஆஹ் அடுத்தது யாருப்பா? ஆஹ் தமிழ் வதனி.
நீ என்னதான் என்னதான் அடிக்க வந்த என்னதான் அடிக்க வந்த?
யாருப்பா தமிழ் வதனி? வாங்க வாங்க, நல்ல பேரு.
இதெல்லாம் விளையாண்டு நாற்பது வருஷம் இருக்கும், நாற்பது வருஷம் இருக்கும். ஞாபகம் வருதுண்டா இப்ப அப்படி ம- மலரும் நினைவுகள் இதெல்லாம் நல்லா இருக்கு.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பல்லாங்குழிகள் வந்து பிள்ளைகள் கூட பார்த்தது கிடையாது. இன்னைக்கு வந்து ரெண்டு ச- அக்கா வந்து வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் பர்ச்சேஸ் பண்ண தான் வந்தாங்க. இந்த விளையாட்டுலாம் இருக்கா, நாங்களே வந்து விளையாடுறோம்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க.
ஆஹ் என் பேர் தெய்வானை. நான் பர்ச்சேஸ் பண்ணதான் வந்தேன். ஆனால் பாரம்பரிய விளையாட்டுனா என் சின்ன பிள்ளையில விளையாண்டது, இது விளையாடணும்னா போட்டினோன்னா நானும் உட்காந்துட்டேன் விளையாடுறதுக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஒரு இருபது வருஷமாவது இருக்கும் நான் விளையாண்டு. பெரிய பிள்ளையானப்ப விளையாண்டோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் விளையாண்டோம், விட்டுட்டோம். இப்போ மறுபடியும் விளையாடுறோம். எனக்கு மறந்து போயிடுச்சு. ஆமாம், ஆ ரெண்டு பேர் நாங்கள் ரெண்டு பேரும் முட்டிக்கிறோம். நான் இப்படிதான் அப்படிதான்னு சொல்லிட்டு நல்லா இருக்கு.
இது வந்து ரொம்ப சிறப்பு என்னன்னா, இது வந்து ஒரு மூளைக்கான வேலை தான். இன்னைக்கு குழந்தைகள் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. குழந்தைகளுக்கு மெயினா வந்து இந்த விளையாட்டெல்லாம் இந்த விளையாட்டுலாம் பத்தி நம்ம சொல்லணுங்கிறதுக்காக தான் மெயினா வந்து இந்த மாதிரி விளையாட்டு இது பண்ணும்போது மூளைக்கும் வேலை, அவங்களுடைய அறிவு சார்ந்ததுக்கான வேலையும் இருக்கு. அது மாதிரி பாத்தீங்கன்னா தாயம். இன்னைக்கு வந்து தாயக்கட்டை வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் அந்த முழிச்சிருக்கும் போது தான். இன்னைக்கு ஏகாதேசி முடிஞ்சு துவாதேசினா ஏகாதேசி நைட்டு வந்து எல்லாருமே இந்த விளையாட்டை அப்ப மட்டும் ஒரு விருப்பம் இருந்தா விளையாடுவாங்க. அப்ப இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் எப்பயுமே விளையாடணும். இது வந்து மூளைக்கு வந்து மெயினா வந்து பிள்ளைகளை வந்து ஒரு செல்போன்ல இருந்து வெளியே கொண்டு வரணும்னா இந்த மாதிரி பாரம்பரிய விளையாட்டுல பங்கு பெற வைக்க, அதனாலயே இது வந்து எல்லாருமே ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
கூடுதலாக குழந்தைகளுக்கு இந்த நம்மளுடைய மரபு விளையாட்டுகளை சொல்லித்தரோம். கொஞ்சம் ஆர்வம் இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் பெற்றோர்கள் தான் அதை இன்னும் கொஞ்சம் ஊக்குவிக்கணும். அவங்க வந்து அதில் மரபு விளையாட்டு என்னன்னா செலவும் இருக்காது, பொருளாதார செலவு இருக்காது, சூழல் கேடு இருக்காது. நம்மளோட விளையாட்டில் கபடி விளையாடுறோம், ஒரு க ஒரு கடல் விளையாட்டு விளையாடுறோம், இல்லை ஒரு தொட்டு பிடிச்சி விளையாடுறோம், இல்லை மரம் ஏறி விளையாடுறோம், ஏதோ ஒரு நம்ம விளையாட்டுகள் எல்லாத்துலேயுமே செலவே இருக்காது. கூடுனா இடம் இருந்தால் போதும். அப்போது இந்த விளையாட்டுகள்லாம் விளையாடுறதுக்கு தளத்தை உருவாக்கி தந்த பெற்றோர்கள் உண்டாக்கணும். அதையும் இங்கே விழிப்புணர்வு எடுத்து போயிட்டு இருக்கிறோம்.
பல்லாங்குழி. இந்த விளையாட்டை நான் எங்க பாட்டிட்ட இருந்து கத்துக்கிட்டேன். எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு. இது எனக்கு ரொம்ப பிடிச்ச விளையாட்டு.
இப்போ உள்ள பிள்ளைங்கெல்லாம் எங்க ஃபோனில் தான் விளையாடுறாங்க. இந்த மாதிரினா நல்லா இருக்கும். எங்கள் வீட்டிலலாம் இது பித்தளை குழியே இருக்குது, பல்லாங்குழி. ஆனால் அதை எடுக்கிறது இல்லை. இனிமேல் நான் வீட்டில் போய் நான் எடுத்து அதை மறுபடியும் வச்சு.
முந்தியெல்லாம் வீட்டுல தரையிலே கூட செஞ்சு வச்சிருப்பாங்களா குழி?
ஆமாம், குழியிலே வச்சு இந்த மாதிரி கல்லில் வச்சுருப்பாங்க. அது எங்கள் அத்தை வீட்டில் இருக்கும் கிராமத்தில். ஆனால் இங்கே வந்து அப்படி இல்லை, நல்லா இருக்கு.
பார்த்தா அடிச்சிரும் போலயே. ஆ நேரா போகணும்பா, அவ்வளவுதான். எப்படி சுத்து சுத்துனியோ அதே போல சுத்து சுத்துன்னு சுத்தி அந்த பானையை உடைச்சு ஜெயிக்கிற. இடது பக்கம் நேரா போயிரு, நேரா போயிரு, இடது பக்கமாவே போ, இடது பக்கம். ஆஹ் வெண்பா இடது பக்கம், ஆஹ் இடது பக்கம், இடது பக்கம், இடது இடதுன்னு சொல்லிட்டே இருக்கனே. இடது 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 பக்கம் போ. பெரியவங்க சின்னவங்க எல்லாரும் பங்கெடுக்கக்கூடிய இந்த விளையாட்டுல பேரு கொடுத்துட்டு யாரெல்லாம் பானையை உடைக்கிறீங்களோ முடிஞ்சு முடிஞ்சு. பானையை உடைக்குதோ இல்லையோ பானையை அத்து விட்டுரு போல. அப்படியே வச்சிருந்தீங்க அப்பதான் பாக்கி. பெர்னாடு அவர்கள் பானையை உடைக்கிறதுக்காக சரியா நேரா பாப்பா ஓரம் வந்துரு, நீங்க கொஞ்சம் ஓரம் வந்துருங்க.
பழைய கோவத்தை உங்களை
பழச மனசுல வச்சிருப்பாரு எதா இருந்தாலும். உம்
உங்களை அடிச்சாலும் அடிச்சிருவாரு.
நீங்க கொஞ்சம் வலதுல போகணும், நீங்க இடதுல போயிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் வலது அப்படி உடம்ப திருப்பி வந்தீங்கன்னு வைங்க. ஆஹ் சரியா போறீங்க, சரியா போறீங்க, சரியா போயிட்டு தான் இருக்கீங்க.
இன்னும் கொஞ்சம் கூட போலாம். உடச்சிங்கன்னா க கரும்புல பாதி தருவீங்கன்னா சொல்லுங்க, கரெக்டா சொல்லித்தரேன். கிட்ட போலாமா? கிட்ட போலாமா? எட்ட போறீங்க? ஆஹ் கொஞ்சம் அப்படி இடது திரும்பலாம், வலது திரும்பலாம், எல்லாம். ஆஹ் பாப்பா பக்கத்துல சொல்லித்தரா போல. ம் பாப்பாவுக்கு கரும்பு உண்டு. அச்சோ, ஒரு நூல்ல போச்சே, ஒரே நூலு தான்.
நல்ல ட்ரை,
நேரம் பானை தெறிக்க விட்டுருப்பாரு. கொஞ்சம் கயிறுக்கும் பானைக்கும் நடுவுல கம்பு போயிருச்சு.
நல்ல ட்ரைனு.
இருந்தாலும் ஒரு நல்ல முயற்சிக்கு எல்லாரும் சேர்ந்து பாராட்டலாமா அவரை? பாராட்டலாம், பாராட்டலாம், பாராட்டலாம். அதே போல இன்னைக்கு நாம ரொம்ப புரிஞ்சுக்கிற வேண்டியது என்னன்னா, இதெல்லாம் இன்னைக்கு இந்த பொங்கல்ல பேசுறோம். அதே போல இன்னும் எதிர்காலத்துல என்ன மாதிரி நம்ம இழந்து தேட போறோன்றதை இன்னைக்கே நம்ம கணிக்க வேண்டியது இருக்கு. அப்படி நாங்க கணிக்கிறது என்னன்னா, நம்மளை பாரம்பரியமாக நம்மளுடைய காட்டு வழியா வ- வளையக்கூடிய மூலிகைகளை இந்த சமீப காலங்கள்ல இங்க பறிச்சு எடுத்து போய்கிட்டே இருக்காங்க. இன்னும் கொஞ்ச காலத்துல போனா நம்மளுடைய மூலிகைகள்லாம் நம்ம எங்க வேணும் தேட வேண்டியது வரும். இன்னைக்கு எப்படி நாட்டு விதையை மீட்டுக்கிறோம், நாட்டு மாடுகளை மீட்டுக்கிறோன்ற மாதிரி நாட்டு நம்மளுடைய மூலிகைகளை, காட்டு வழி மூலிகைகளை, பா தோட்ட வழியில இருந்த மூலிகைகளை தேடி நீ அடுத்த தலைமுறை அலையக்கூடாது. அதுக்கு இன்னைக்கே விழிப்பாய்க்கணும். அது பறிபோடுறதுக்காக ரெண்டு முக்கிய காரணம் வந்து இன்னைக்கு களைக்கொல்லிகளை பயன்படுத்துறது விள விளைவா பண்ணைகள்ல தோட்டங்கள்ல இருக்க அத்தனை நம்ம கலைன்னு நினைச்சு அத்தனை மூலிகைகளையும் அழிக்கிறோம். எடுத்துக்காட்டுக்கு ஒரு அம்மாம்பச்சரிசியில தொடங்கி, ஒரு குப்பைமேனியில தொடங்கி, ஒரு அருகம்புல்ல தொடங்கி, இது மாதிரி அத்தனையுமே காலுக்கு கீழே இருக்க அத்தனையுமே பெரும் மூலிகை. ரத்தத்தை சுத்தம் பண்ணும், கல்லீரலை சுத்தம் பண்ணும், இங்கே சிறுநீரகத்தை சுத்தம் பண்ணும், உடம்பை தூய்மையை பண்ணும், ரத்த இப்படின்னு நம்மளை அத்தனையும் பாதுகாக்கிற மிகப்பெரிய ஆற்றலான மூலிகைகளை நம்ம இன்னைக்கு இழந்துக்கிட்டே வரோம். அதுல மக்கள் ரொம்ப விழிப்பா இருக்கணுன்றதுக்கு அடையாளமாகவும் நம்ம முன்னோர்கள் வழி செஞ்சு வச்சிருக்காங்க. அதன் அடையாளமா இன்னைக்கு எச்சமா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம காப்பு கட்டுன்னு நம்ம வீட்டுல பொங்கலுக்கு சொருகிறோம். அது போய் கடையில பத்து ரூபாய்க்கு ச பாரம்பரியமா ஒரு சாங்கியமா வாங்கி சொருகிறோம். ஆனா அதுல என்னென்னலாம் இருக்கு, ஏன் அப்படி காப்பு கட்டு வச்சாங்கன்னா, நம்மளுடைய மூலிகை அறிவை மீட்டுக்கிறதுக்கும், நம்ம மூலிகளை இந்த தை மாசத்துல செழிச்சிருக்கிற நம்ம மூலிகளை இப்போ நம்ம மீட்டு பார்த்துக்கிறதுக்கும் தான். முக்கியமா அதுல சிறுகன் பீலை இருக்கு, பிரண்டை இருக்கும், அதுல நம்ம தும்பை வைப்போம், அதுல மா இலை வைக்கிறோம், வேப்பலை வைக்கிறோம். இப்படி நம்மகிட்ட அந்த நிலத்தை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை மூலிகைகளையும் சேகரித்து அது அதோட பயன்பாட்டை நம்ம மக்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு சொல்லி நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். அப்படி நம்ம இந்த காப்பு கட்டு முறை அப்படின்றதுலையும் ஒரு பெரிய கூரையில சொருவோம் அந்த காப்பு எடுத்து காப்பு கட்டை, அதையும் கைமாற்றணும். அப்போ இன்னைக்கு மூலிகைகளை நம்ம கையில வச்சுக்கிறதும், நம்மளுடைய பாரம்பரியமாக நம்ம நம்மளுடைய மூலிகை மரங்களை பாதுகாக்கிறதும் மக்களுக்கு ரொம்ப அவசியமாப்படுது. இனி எதிர்காலத்துல இது பெரிய ஒரு தேடலாக இருக்க போது, பெரிய ஒரு மக்களுக்கு ஆச்சரியமான ஒரு தேடலாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக நம்ம இப்பயே அதெல்லாம் விழிப்புணர்வாக எடுத்து இங்கே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
நான் ஆன்சி நிஷாந்த், மதுரை பிளான்டர்ஸ் அண்ட் நர்சரியிலேருந்து வரேங்க. ஸோ இதில் இன்டோர், அவுட்டோர், ஹெர்பல் பிளான்ட்ஸ் எல்லாமே இருக்குது. முக்கியமாக வந்து நான் ரிட்டன் கிஃப்ட்ஸு கான்சென்ட்ரேட் பண்ணுறேங்க. அதாவது பதினஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஐதர் இந்த மாதிரி பாட்டில் வச்சு வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் பேக்கெட்ஸில். ஸோ மோஸ்ட்லி இங்கே வந்து இதெல்லாம் வீட்லேயே நான் ப்ராபகேட் பண்ணுறதுங்க. பதினஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க ரிட்டன் கிஃப்ட்ஸ்.
இப்போ நீங்கள் இதில் உள்ளது எவ்வளோ, இதெல்லாம் எவ்வளோ?
இதெல்லாம் வந்து சிக்ஸ்டி ருபீஸ் வருங்க இண்டோர் பிளான்ஸ். மோஸ்ட்லி எல்லா பிளான்ஸுமே சிக்ஸ்டி வருங்க. ஸோ இது நான் வீட்டில் ப்ராபகேட் பண்ணுறதுனால நீங்கள் ப்ரையராக சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு எது தேவையோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா எப்பயுமே என்கிட்ட ஒரு மூவாயிரம் ஐயாயிரம் செடி இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பிக் பண்ணிக்கலாங்க. மதுரையில் கோச்சடை துவரிமான்ங்க, குயின் மீரா ஸ்கூல் பக்கத்தில். இது வந்து நான் வீட்டிலே தான் நர்சரி கார்டன் வச்சிருக்கேன். நீங்கள் கூகுள் மேப்ஸில் மதுரை நர்சரின்னு போட்டிங்கனாவே வரும். அப்படி இல்லைன்னா eight six one zero five eight six one double five இது என்னோட கான்டாக்ட் நம்பர். நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு. ஆஹ் எல்லாரும் பாராட்டுங்க. ஒரு பாப்பா என்னங்க பாருங்க, அடேங்க அப்பா அற்புதமா சுத்துதுடா. அற்புதம் அற்புதம். ஜீவன் கம்ப கீழே வைக்க கூடாது, கம்பை தூக்கி தான் பிடிச்சிருக்கணும், கம்பு கீழே வைக்க கூடாது. என்னன்னு எங்க நடக்குதுன்னு தெரியலையே. கண்ணு ரொம்ப இறுக்கமா கட்டி விட்டாரு, அவர் அடிக்க போறீங்க. ஆஹ் நல்ல காதை பயன்படுத்துறாரு. எங்கேயோ இருந்து சத்தம் வருது, அதுக்கு ஏர் திசையில போகணும்னு பாக்குறாரு. ஒன்னொன்னா எடுத்து போட்டு விட்டுருப்பா. ஆஹ் ஆஹ் வந்தாச்சு வந்தாச்சு. ஜீவன் பாட்டி இருக்காங்க பாத்து. நீ பானைக்கு குறி வச்ச, யாரு குறி வச்சப்ப? உங்க உடம்புல டச், ஷேடோ டச்சு, அந்த லைட்டு இதெல்லாம் வச்சு சென்ஸா விளையாடுறது தான் அந்த கேமோட விளையாட்டு. அதனால கணிச்சு விளையாடுறது எல்லாமே ஒரு கால்குலேஷன் தான். அதனால ரக்ஷிதா எங்க போனீங்க? ரக்ஷிதா நல்லா விளையாண்டாங்க, கை தட்டி விடுங்க. அடுத்தது மக்கள் வந்து இன்னைக்கு ரொம்ப திருவிழா கோலமாக தான் கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா மக்களுக்கு இன்னைக்கு கொண்டாட்டம் ரொம்ப அவசியமா இருக்கு. ஏன்னா ரொம்ப நெருக்கடியான சூழ்நிலை, வேலை பளுன்னு வாழ்றவங்களுக்கு ஏதோ ஒரு திருவிழா கொண்டாடனா இருந்தா போதும்னு நினைக்கிறாங்க. ஆனா நம்ம மரபு கொண்டாட்டங்களை, நம்மளுடைய பொங்கல் மாதிரியான மரபு கொண்டாட்டங்களை மக்கள் ரொம்ப ஆர்வமாகவே கொண்டாடுறாங்க. இதுலேயும் ரொம்ப ஹெல்த் கான்சியஸாக தான் இருக்கிறாங்க. இதில் இன்னும் கூடுதலாக என்ன மாதிரியான பொங்கல் வைக்கணும், என்ன மாதிரியான தெரிஞ்சுக்கணுன்றாங்க. அதுக்கு தான் நம்ம இங்கே அடையாளமாக தினையில பொண்ணு பொங்கல் வைக்கிறோம். சிறுதானியமான தினையில குதிரைவாளியில் ஒரு பொங்கல் வச்சுருக்கோம். அதே போல் நம்மளோட கிச்சடி சம்பா பச்சை அரிசியில் ஒரு பொங்கல் வச்சுருக்கோம். அப்போ நம்ம பாரம்பரிய அது கருப்பு கவுனிலையும் பொங்கல் வைக்கலாம், ரொம்ப சுவையாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் ஊற வச்சு வைக்கணும். இப்படி நம்மளுடைய பாரம்பரிய அரிசிகளில் மீட்டெடுத்து மக்கள் சொல்கிறோம். மக்கள் அதை ஆர்வமாக எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்களும் வீட்டில் பாரம்பரிய அரிசி தானியங்களை பொங்கல் வைக்கணும்னு ரொம்ப விருப்பமாக இருக்கிறாங்க.
ரொம்ப நல்லா இருக்கு. இந்த பாருங்க, போன மாசம் வந்து நான் பைய எடுக்காம வந்துட்டதுனால வாங்க முடியல. இன்னைக்கு நல்லா ப்ரிப்பேராகவே வந்துட்டேன், எல்லாம் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு. முதல் இந்த சாப்பாடு பார்த்துட்டு அதுக்காக தான் வந்ததே நான், சாப்பாடுக்காக தான். சரி, நான் வரகரிசி அது இதுன்னு சொன்னாங்கல்ல, பாரம்பரிய அரிசி, ஆ அதை வாங்குறதுக்காக வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மாசம் ஒரு தடவை போட்டாலும் சந்தோஷமா இருக்கு அந்த பர்ச்சேஸ் பண்றதுக்கு.
வணக்கங்க, என்னுடைய பேர் பார்த்தசாரதி. திருவண்ணாமலை மாவட்டம் பக்கத்தில் கலசப்பாக்கத்துலேருந்து இருக்கோம். இந்த மாதிரி பனை ஓலை பொருட்கள், கைவினை பொருட்கள் எல்லாமே செய்கிறோம். இந்த மாதிரி க விதவிதமான வடிவத்தில் பாக்ஸு, கீச்செயின்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து அண்ணாச்சி பெட்டி, அண்ணாச்சி வடிவத்தில் இருக்கிறதுனா அது அண்ணாச்சி பெட்டி. அந்த மாதிரி என்ன கேட்க அதே மாதிரி கஸ்டமைஸாக ப்ராடக்ட் எல்லாம் நம்ம பண்ணி தரோம். அதுமாதிரி ஃபோட்டோஸ் வரைஞ்சி கொடுக்குறோம். அவங்களோட கேட்குற அவங்களோட உருவங்களை நம்ம வரைஞ்சி தரோம். அவங்க கொடுக்குற புகைப்படத்தை நம்ம வரைஞ்சி கொடுப்போம். நம்ம பிபியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன குழந்தைங்களுக்கான விளையாட்டு பொருட்கள், கிழுக்கு, இந்த மாதிரி எதுவும் அதாவது நீங்கள் ஏதாவது கேட்டிங்கன்னா அதை நாங்கள் செஞ்சு கொடுப்போம். இந்த மாரி எங்களுக்கு வேணும், இல்லை இந்த மாதிரி தேவைப்படுது அப்படின்னு ஏதாவது இயற்கையான பொருள் எங்களுக்கு இந்த மாதிரி ஆசைப்படுறோம், விரும்புகிறோம், இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அந்த பொருளை நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். பிபி வந்து முப்பது ரூபாங்க. இந்த கிழுக்கு வந்து நூற்றி ஐம்பது ரூபாங்க. ஒவ்வொன்றும் அந்த விலைகள் எந்த அப்படின்னா நாங்கள் செய்கிற நேரங்கள் இருக்குல்ல, ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், ஒரு நாள், ரெண்டு நாள், அந்த நேரத்தை வச்சு நம்ம அதனுடைய ஊதியமாக நாங்கள் கணக்கிட்டு செஞ்சு. பனை ஓலையில் கீச்செயின்ஸு, அணிகலன், கம்பல், தோடு, செயின், வளையல், அப்புறம் பாக்ஸு, சின்ன சின்ன பாக்ஸ் வந்து பர்ஸு, மணி பர்ஸு, பவுச்சஸ் அந்த மாதிரி பண்ணுறோம். மொபைல் பவுச்சு, அந்த மாதிரி மொபைல் பவுச்சஸ்ஸு. ஆமாம், என்னுடைய தொடர்பு எண் வந்து eight one double two double seven double eight seven zero.
நீ நவீரா, நீ வந்து பானையை தொட்டாலே உனக்கு கரும்பு பரிசு இருக்கு. பெரிய கம்பு கொடு, பெரிய கம்பு. நேரா போங்க, நேரா போங்க. குச்சி குச்சி பாப்பா வெளுக்குதுப்பா. ஆஹ் நல்லா பிடிச்சுக்கோ. ஆஹ் நேரா போ, நேரா போ. ஆஹ் கொஞ்சம் குச்சியை கத்தி ஏத்தி பிடிச்சுக்கோ, அப்பதான் வராது. ஆஹ் இல்ல இல்ல, இன்னும் போ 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 போ, இன்னும் போனோம் போனோம் போனோம். இன்னும் போங்க, இன்னும் நேரா போங்க போங்க. வேகமா நடங்க, கட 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 நடந்து போங்க. ஆனா நேரா போறீங்க, எனக்கு தெரிஞ்ச என்னமோ நீங்க நேரா தான் போறீங்கன்னு நினைக்கிறேன். பானையை தொட்டு பரிசை எட்ட போறீங்க. ரெண்டு மூணு, இடது பக்கம் திரும்பி ஒரு அடி அடிச்சீங்கன்னா பானை உடையும். இடது பக்கம், இடது பக்கம்ப்பா, லெஃப்ட் சைடு, லெஃப்ட் சைடு. அப்பாடா, தமிழ்ல சொன்னா தான் புரியுது. ஆஹ் அச்சோ அனுஸ்ரீ, அற்புதம் அற்புதம் அற்புதம். கைதட்டி விடுங்க அனுஸ்ரீ.
லெஃப்ட் லெஃப்ட் வாமா, லெஃப்ட் வாமா.
நல்லா சரியா போகுது.
இன்னும் வரல வரல, முன்னாடி வா.
ஏய், அது ஓங்கிட்டு போறத பார்த்தா அடிச்சிரும் போலயே. வலது பக்கம் திரும்பிக்க, வலது பக்கம். ஆஹ் வலது பக்கம் திரும்ப, வலது வலது, right side, right side.
Left right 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 right, இன்னும் வர, ரைட் வா, இன்னும் வா, இன்னும் வா.
ஆஹ் உனக்கு புரியுது. Right side, right side, right side, right side, right side. அட போப்பா, வலது பக்கம்னா வலது பக்கம்.
ரைட்டு, இன்னும் ரைட்டு வாமா, இன்னும் ரைட்டு வா, உனக்கு ரைட்டு வா.
அனுஸ்ரீ, என்ன வலது பக்கம் வா, என்ன வலது பக்கம் திரும்பிரு திரும்பிரு திரும்பிரு. ஆஹ் அதேதான், திரும்பு திரும்பு திரும்பு. ஆஹ் போடு போடு. அச்சோ, என்ன ஒரே நேரு.
ரைட்டு, கொஞ்சம் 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 இந்த பக்கம்.
கொஞ்சம் இடது திரும்பி அடிச்சு உடைங்க பாப்போம். கொஞ்சம் இடது திரும்புங்க பாப்போம்.
ஆ
இடது திரும்புங்க.
முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
நேரம் ஒரு ரெண்டு எட்டு வைங்க. ஒண்ணு ரெண்டு, இல்ல கொஞ்சம் வலது திரும்பி அடிச்சு உடைச்சிருங்க பாப்போம்.
லைட்டாக திரும்புங்க. ஆ ஆ அடிங்க அடிங்க அடிங்க.
வலது பக்கம் திரும்பி ஆஹ் ஓட்ட அடிச்சீங்கன்னா உடையும், அடிச்சா உடையும். ஆஹ்
மேல உடஞ்சிருக்கு.
ஒரு கரும்பு, ஒரு கரும்பு.
தமிழர் பண்டிகையில் மிக முதன்மையானதும் முக்கியமானதும் மிக பாரம்பரியமானதான நமது பொங்கல் பண்டிகை. இது முழுக்க முழுக்க நம்ம மக்கள் வேளாண் சமூகத்தை தாங்கி வந்த ம தங்க அது வேளாண் சமூகத்திலிருந்து வந்த மக்களினுடைய அறுவடை திருநாள் கொண்டாட்டமாக பார்க்குறோம்.
நேர போற வேகத்தை பார்த்தா வீட்டுக்கு கிளம்பிட்டீங்க போல. கொஞ்சம் மெதுவா ஆறாம எங்க இருக்கு ஏது இருக்குன்னு கொஞ்சம் கணிச்சு பார்த்து இடது திரும்பி வலது திரும்பி இடது பக்கம் திரும்புங்க, லேசா திரும்புங்க பாப்போம்.
ஆ மெதுவா மெதுவா மெதுவா. Left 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 left, இன்னும் லெஃப்ட், இன்னும் லெஃப்ட்.
இடது பக்கம் இடது பக்கம், ஆஹ் அதேதான்.
ஆ ரெடி ரெடி.
நீங்க உடச்சு ரொம்ப திரும்பிட்டீங்க. ஆஹ் அதேதான்.
அடிக்கலாம் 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 அடிக்கலாம்.
ஆஹ் கொஞ்சம் ஒரு நூல் அட்டு ஒரு நூல்ல தான் போச்சு, கயிறுல அடிச்சிருச்சு.
ஏய்
கம்ப ஊண்டி ஔவையார் பாட்டி மாதிரி போக கூடாது. கம்ப தூக்கி பிடிங்க, கம்பு கீழே விட்டா அவுட்டு. கம்ப மேல தூக்கி பிடிங்க, நல்லா பிடிங்க. அதேதான் அதேதான் சரியா போறத பார்த்தா கண்ணு தெரியுது போலே. ஏ நல்லா நோட் பண்ணிக்க. இடது பக்கம் லேசா, அவ்வளவுதான்.
left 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 left.
தூக்கி யார் மேல உங்க வீட்டு அவ்வளவு பானைய தொட்டுட்டீங்க, ஆனா உடையல.
Style செம.
ஆனாலும் நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு நாங்க அறிவிக்கிறோம். எல்லாரும் கைதட்டலாம், பாராட்டலாம், பாராட்டலாம், பாராட்டலாம். அக்கா உள்ளுக்குள்ள கருப்பு கவுனி அரிசி ரத்த சாரி எல்லாம் வச்சிருக்கோம், சாப்பிடுங்க. கொஞ்சம் உடைக்கிற மாதிரி. ஆஹ் அக்காவுக்கு வாழ்த்துக்கள். சுமதி அக்கா, வெற்றி தான் முக்கியம், பரிசு. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அடுத்ததாக பானையை உடைக்கிறவங்களுக்கு ரெண்டு கரும்பு. இப்ப அப்படியே கொடுத்துருவோம். பானையை உடைச்சா ரெண்டு கரும்பு, அரிசி பருப்பு எல்லாம் இருக்கு. இயற்கையில விளைஞ்சது. உங்க எல்லாருக்கும் எல்லா பரிசும்.
என் பேர் பூங்குழலி என்ற புவனேஸ்வரி செல்வம். ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். பாரம்பரிய அரிசியை இயற்கை முறையில் பண்ணிகிட்டே இருக்கேன். தொடர்ச்சியான அந்த பயணத்தில் இருபத்தி மூணு வகையான அரிசி ரகங்கள், நெல் ரகங்கள் எடுத்திருக்கேன். முதல் முதல்ல கிச்சிலி சம்பா, வாடன் சம்பா, துளசி வாசனை சேர சம்பா, கருப்பு கவுனின்னு தொடர்ந்து இந்த வானகத்தின் மூலமாக எனக்கு ஒரு தொடர்பு கிடை நெல்லுன்ற அறிமுகம் கிடைச்சது குமரி.